booth level officers எப்போ எங்க வீட்டுக்கு வருவாங்க, அவங்கள நாங்க எப்படி தொடர்பு கொள்றது அப்படிங்கிறத அந்த கேள்வி. booth level officers இந்த நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரையிலான ஒரு மாத காலகட்டத்துல உங்களுடைய வீட்டுக்கு 3 முறை வருவாங்க. இந்த 3 முறையில ஏதாவது ஒரு முறை அவங்கள சந்திக்கிற மாதிரி நீங்க ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஒண்ணு, இந்த booth level officers எப்படி தொடர்பு கொள்றது, அவங்கள தொடர்பு கொண்டு எங்களால எப்போ வருவாங்கன்னு கேட்டுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக முடியும். நீங்க voters.eci.government.in அப்படிங்கிற அந்த வெப்சைட் குள்ள போங்க. அதுல லெஃப்ட் சைட்ல கீழே search your name in voter list அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போய் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த எண்ணையும் எந்த மாநிலம் அப்படிங்கிறதையும் கொடுத்து அந்த வெரிஃபிகேஷன் கோடையும் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், முகவரி, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். அதுல கடைசியில வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா ரைட் சைட்ல பூத் லெவல் ஆஃபீஸர்னுடைய பெயர், எண், ERO ஆஃபீஸர்னுடைய பெயர், எண் இருக்கும். உங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்னுடைய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த அட்ரஸ்ல இருந்து பேசுறேன் சார், நீங்க எப்போ வீட்டுக்கு வருவீங்க, நான் அவைலபிளாக இருக்கேன், இல்லை இந்த நாள் வாங்க நான் கண்டிப்பா அவைலபிளாக இருக்கேன் அப்படிங்கிற தகவலை நீங்க சொல்லிடலாம். பூத் லெவல் ஆஃபீஸர் உங்க வீட்டுக்கு 3 முறை வரும்போது நிச்சயம் எப்படியாவது அவங்கள பிடிச்சி இந்த ஃபார்ம்ஸை கொடுத்துருங்க. அப்படி ஃபார்ம்ஸை நீங்க கொடுக்கல அப்படின்னா வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம் பெறாது.